இயேசு கிறிஸ்துவுக்கு அடுத்து பவுல் என்று சொல்லுவார்கள், விசுவாச அப்போஸ்தலன். விசுவாச அப்போஸ்தலன் பவுலுக்கு அடுத்து இந்த பூமியில் பிறந்த ஒரு தேவ மனிதன் ஸ்மித் விக்கிள்ஸ்வர்த். இயேசுவை பார்த்துவிட்டு வீடுகளை சந்திக்க நீங்கள் போனால் அந்த வீட்டுக்குள் ரட்சிப்பு வந்துவிடும். இயேசுவை பார்த்துவிட்டு நீ இன்டர்வியூக்கு போனா, இயேசுவை சந்தித்து விட்டு நீ இன்டர்வியூக்கு போனா, உனக்கு ஒன்று சொல்லட்டுமா? நீ யூபிஎஸ்சி எழுதினாலும் சரியே, ஐஏஎஸ் ஐபிஎஸ் யூபிஎஸ்சி எக்ஸாம் எழுதினாலும் சரியே, உன்னை ஆண்டவர் ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஆய் கர்த்தர் மாற்றுவார். உன்னை யூபிஎஸ்சி எழுதி பாஸ் பண்ண வைப்பார். நீ ஆண்டவரை சந்தித்து விட்டு, ஆண்டவருடைய முகத்தை தரிசித்து விட்டு, நீ உன் தெருவில் காய்கறி வாங்க போனால் அந்த காய்கறி வாங்குற போகிற வழியிலே யாருக்காவது உன் மூலமாய் ரட்சிப்பின் வார்த்தையை அவர் கொடுக்க உன்னை பயன்படுத்துவார். நீ இயேசுவை சந்தித்து விட்டு, நீ இயேசுவை சந்தித்து விட்டு எப்படிப்பட்ட பிரச்சனை இருக்கிற வீட்டுக்கு, எப்படிப்பட்ட மனக்குழப்பம் இருக்கிற வீட்டுக்கு கடந்து போனாலும் சரியே, ஒன்று சொல்லட்டுமா? அந்த வீட்டுக்குள் இருக்கிற கஷ்டங்களும் குழப்பங்களும் உன்மேல் இருக்கிற அபிஷேகத்தின் நிமித்தமாய், உன் முகத்தில் இருக்கிற தேவ பிரசன்னத்தின் நிமித்தமாய், ஜெப அறையிலே நீ அவரை சந்தித்து விட்டு போனது நிமித்தமாய் அந்த வீட்டுக்கு ரட்சிப்பு, அந்த வீட்டுக்கு சமாதானம், அந்த குடும்பத்துக்கு இளைப்பாறுதல் அவர் தருவார், தருவார்.